Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜூலை மாசம் 26ஆம் தேதி ஆடி மாசத்தோட ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல 6 அரிசியோட இப்ப நான் சொல்ல போற பொருளை சேர்த்து நீங்க பர்ஸ்ல வச்சாலே போதும், உங்க பர்ஸ் கிழிஞ்சு போற அளவுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல கூடுதல் தகவலா வேலை கிடைக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. பொதுவா வெள்ளிக்கிழமை நாள்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னே சொல்லலாம். பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு இருக்கு. ஒரு சில நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில வெள்ளிக்கிழமை நாள்ல பணவசியத்துக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். நாளைக்கு நமக்கு ஆடி மாசத்தோட வெள்ளிக்கிழமை இருக்கு. இது இன்னமுமே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ஆடி மாசம்னாலே தெய்வீக மாசம்னு சொல்லலாம். ஆடி மாசத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் பல மடங்கு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அந்த வகையில ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில பணவசியத்துக்கான, அதுவும் அரிசியை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். தேவையான பொருட்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னா யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பண கஷ்டம் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி செய்கின்ற வேலையில சம்பள உயர்வை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஒரு சிலருக்கு வீண் வரைய செலவுகள் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு அவசர பண தேவை இருக்கும். இப்படி உங்களுக்கு அவசர பண தேவை இருந்ததுன்னா அது பூர்த்தி ஆகிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம்.
அதே மாதிரி உங்க கைக்கு வந்த பணம் உங்ககிட்ட தங்கறதுக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். நாளைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் இருக்கு. நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. இந்த 3 டைம்ல உங்களுக்கு எந்த டைம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க மறக்காம செய்யுங்க. இப்போ வேலை கிடைக்கிறதுக்காக பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் 2 பேரு நேத்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பரிகாரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த பணவசியத்துக்கான பரிகாரத்தை நாம பார்க்கலாம். இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் கொடுத்திருக்கேன். இந்த எனர்ஜி சர்க்கிளை வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். எந்த நாள்ல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். எந்த நேரத்துல இருந்து வேணாலும் நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நான் கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை ஒரு ஒயிட் கலர் பேப்பர்ல, அதாவது கோடு போடாத பேப்பரை எடுத்துக்கிட்டு அதுல ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை எழுதி வச்சுக்கோங்க. இந்த எனர்ஜி சர்க்கிள் உங்க வீட்டுல அடிக்கடி நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொரு எனர்ஜி சர்க்கிள் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த எனர்ஜி சர்க்கிளுக்கு மேல ஒரு வாட்டர் பாட்டில் நிறைய தண்ணீரையோ அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரையோ வச்சு இதை மூடி வச்சிருங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்ண உடனேயே இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. இந்த மாதிரி அந்த வாட்டர் பாட்டில்ல இருக்கக்கூடிய தண்ணீரை அந்த நாள் ஃபுல்லா நீங்க குடிக்கலாம். டெய்லியும் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த எனர்ஜி சர்க்கிள் பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்டா நமக்கு ஜாப தேடி கொடுக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிள். இதை பயன்படுத்துறவங்க எல்லாருக்குமே இமீடியட்டா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதனால இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த விதமான நாள் கணக்கும் நீங்க வச்சுக்காம உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த எனர்ஜி சர்க்கிளுக்கு மேல தண்ணீரை வச்சு காலையில எந்திரிச்சு குடிக்கிறதுக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த எனர்ஜி சர்க்கிள்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்விட்ச் வேர்டை உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எல்லாம் உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. வேலை உங்களுக்கு கிடைச்சதா நினைச்சுக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமா கூடிய சீக்கிரத்திலேயே உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இப்ப அடுத்ததா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நமக்கு கொடுத்த பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நம்ம சேனல்ல வரக்கூடிய பரிகாரம் எல்லாத்தையும் அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா செஞ்சுக்கிட்டு இருந்ததா சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா எதுக்குமே பலன் கிடைக்காததுனால என்னால அடுத்தடுத்து பரிகாரங்களை செய்ய முடியலன்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2 நாட்களா அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் தெரியறதாவும் சொல்லியிருக்காங்க. எல்லாமே அவங்க நினைச்ச மாதிரி பாசிட்டிவா நடக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த கமெண்ட்டை நான் ஏன் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் உடனடியா பலன்கள் தெரியறது கிடையாது. ஒரு சிலருக்கு உடனே தெரியும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதனால மனசை தளர விடாம நிச்சயமா நடக்கும்னு சொல்லி எல்லாருமே பாசிட்டிவா இருந்தீங்கன்னா உங்க வேண்டுதலுக்கான பரிகாரத்துக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ நாளைக்கு ஆடி மாசத்தோட 2வது வெள்ளிக்கிழமை நாள்ல நாம செய்ய வேண்டிய அந்த பணவசியத்துக்கான பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 6 அரிசி நமக்கு தேவைப்படும். பச்சரிசியா இருந்தா நல்லது. பச்சரிசி கிடைக்காதவங்க எந்த அரிசியை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. முனை உடையாத அரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் நமக்கு தேவைப்படும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட சுக்கிரஹோரை நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. எப்பயுமே சொல்ற மாதிரி முகம் கை காலை கழுவிட்டு வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லாத இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை 3 தடவை நல்லா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். இதுக்கப்புறமா உங்களோட லெஃப்ட் ஹேண்ட்ல 6 அரிசியையும் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளையும் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இடது கையில இந்த அரிசியையும் மஞ்சள் தூளையும் வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Find, add, count together, Mahalakshmi magic begin now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Find, add, count together, Mahalakshmi magic begin now. இந்த ஸ்விட்ச் வேர்டை எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க சொல்லலாம். 10 நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் வரைக்கும் சொல்லலாம். டைம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா 5 நிமிஷம் மட்டுமாவது சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த 6 அரிசியையும் மஞ்சள் தூளையும் உங்க பர்ஸ்ல அப்படியே நீங்க தூவி விட்டுருங்க. ஒரு பேப்பர்ல போட்டு மடிச்சு வைக்கணும், துணியில போட்டு முடிச்சா கட்டி வைக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அப்படியே பணத்துக்கு மேல இந்த 6 அரிசியையும் நீங்க தூவி விட்டுருங்க. உங்க பர்ஸ்ல இருந்து பணத்தை வெளியில எடுக்கும் போது இந்த அரிசி வெளியில வந்து விழுந்துட்டா அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை, அதை அப்படியே விட்டுருங்க. அதே மாதிரி நீங்களா இந்த அரிசியை எடுத்து உங்க பர்ஸை விட்டு வெளியில தூக்கி போட வேண்டாம். அது தானா வெளியே வர்ற வரைக்கும் உங்க பர்ஸ்ல இந்த 6 அரிசியும் அப்படியே இருக்கட்டும். இந்த 6ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்தது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதி தேவதை தான் மகாலட்சுமி தாயார். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நான் சொன்ன முறைப்படி முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா அந்த சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு கூடிய சீக்கிரத்திலேயே உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.